வணக்கம். புதியதோர் தொடக்கம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கோபத்தை வெல்வது எப்படி என்ற தலைப்பின் கீழ் இன்று நாம் பார்க்க போவது வாழ்க்கையின் நோக்கம். எதற்காக வாழ்கிறோம்? என்ன குறிக்கோள், என்ன நோக்கம்? Mere existence is not living. Living with a purpose is actual living என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். உயிருடன் இருத்தலே வாழ்தலாகாது, ஒரு காரணத்திற்காக மடிவது கூட வாழ்தலாகும். இதை பற்றி இன்னும் விளக்கம் தர நம்மோடு சகோதரி பிரம்மகுமாரி சாந்தி அவர்கள் இணைந்துள்ளார்கள். சகோதரி அவர்கள் தமிழகத்தில் பிறந்து கடந்த 25 வருடங்களாக சிங்கப்பூரில் வசித்து வருகிறார்கள். தன் குடும்பத்தாருடன் சகோதரி ராஜயோகம் பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார் கடந்த 18 வருடங்களாக. தன் குடும்பத்தாருடன் அவர் பல ஆன்மீக சேவைகளும் செய்து வருகிறார். உங்கள் அனைவரின் சார்பில் அவரை மனமாற வரவேற்கின்றேன். வணக்கம்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
வாழ்க்கையின் நோக்கம், வாழ்க்கையின் குறிக்கோள், வாழ்க்கையின் அர்த்தம் என்று அடுக்கடுக்கான பல விஷயங்கள். அப்போ வாழ்க்கை என்றால் எதற்காக நாம் வாழ்தல் என்பது என்ன, உண்மையான வாழ்தல் என்றால் என்ன அப்படின்ற கேள்வியை தான் உங்களுக்கு முன்னாடி இன்னைக்கு வச்சிருக்கோம் சிஸ்டர். நீங்க சொல்லுங்க.
வாழ்க்கையின் நோக்கம் என்ன, நாம எதற்காக வாழறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு 3 விஷயத்தை பத்தி நமக்கு தெளிவான ஒரு சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதற்காக வாழறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். முதல் விஷயம் நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது விஷயம் எதற்காக நான் இங்க இருக்கிறேன் அப்படிங்கிறது. மூன்றாவது விஷயம் என்னுடைய ரோல் என்ன, அதாவது என்னுடைய பாகம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒரு தாய் அவங்க இருக்காங்க, அவங்கள நம்ம கேட்குறோம், எதற்காக நீங்க இருக்கிறீங்க, உங்களை வாழ்வதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா என்ன மாதிரி பதில் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சொல்லுவாங்க, என் பிள்ளைங்களுக்காக தான் நான் இருக்கிறதே, என் பிள்ளைங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா இல்லைங்களா? நல்ல விஷயம்தான். என்ன ஒரு நல்ல குடிமகனை சமுதாயத்திற்கு உருவாக்கி கொடுப்பது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம்.
அவங்க கிட்ட பதிலே இருக்காது சில சமயம்.
அவங்களுக்கு இருக்காது,
அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை, எனக்கு எல்லாமே இந்த குடும்பம் என் பிள்ளைங்க தான் அப்படின்னு ஒரு சென்டிமெண்டான ஒரு பதில் சொல்லுவாங்க, இமோஷனலான ஒரு பதில் சொல்லுவாங்க.
ஒரு பதில் வரும். ஆனா அது யதார்த்தமும் கூட. ஏன்னா அவங்க அதன் மேல சிந்திக்கல, அவங்களுடைய வாழ்க்கையே குழந்தைக்காக தான் அவங்க வாழுறாங்க.
ஒரு சின்ன ஒரு குறுகிய ஒரு வட்டம், அதை தவிர அவங்க மேல யோசிக்கவே இல்லை,
யோசிக்கவும் இல்லை, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு அவங்க முடிச்சுட்டாங்க அப்படின்னு.
முடிச்சுக்கிட்டாங்க.
ஆனா இந்த மாதிரி ஒரு புரிந்துணர்வோட நாம வாழும் பொழுது நாம சரியான ஒரு நோக்கத்துல நாம வாழல. ஏன்னா நம்மளையும் யாருன்னு தெரியல, நம்மை ஒரு தாய் அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா நிஜத்துல பார்த்தோம்னு சொன்னா நம்ம பிறந்த போதே ஒரு தாய் கிடையாது.
இல்ல,
இல்லைங்களா? அப்போ ஒரு வாழ்க்கையின் பயணத்துல தான் நான் தாய் ஆயிருக்கேன். ஆனா தாய் ஆன பிறகு அந்த பாகத்தோடு என்னை அவ்வளவு அட்டாச் பண்ணிக்கிட்டதுனால ஐடென்டிஃபை, நான் தாய் தான் அப்படிங்கிற தவிர
அதை தவிர மத்த எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன்.
வேற எந்த அறிமுகமும் எனக்கு கிடையாது. அந்த ஐடென்டிஃபிகேஷனோட நான் வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது அதை தாண்டி என்னால என்னை பார்க்க முடியல. அப்ப இந்த மாதிரி வாழ்வது தப்பா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இது வந்து என்ன ஆயிடுதுன்னா, இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட்டோட நம்மளுடைய அந்த ரோலோட பாகத்தோட ஒரு பற்றோட நாம் இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தை வளர்ற பொழுது பெருசாகி அடல்ட் ஆயிடுறாங்க. அப்ப அந்த குழந்தை தன்னுடைய ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணணும் இல்லைங்களா? ஆனா இந்த தாயுடைய பற்று இப்படி அளவுக்கு அதிகமா இருக்கும் பொழுது அந்த தாயினால அதுல இருந்து விலக முடியல, அதனால ப்ராப்ளம்ஸ் வரும் லைஃப்ல.
ஆமா.
அப்ப அந்த குழந்தைக்கு வந்து இப்ப எக்ஸாம்பிளுக்கு அவங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு, வெளிநாட்டுல போய் படிக்கலாம், நல்லா முன்னேற ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த தாயினுடைய பற்றினால என்ன ஆயிடும், அந்த குழந்தைனால போக கூட முடியாது. அந்த பற்று வேற ஏதோ காரணம் எல்லாம் சேர்ப்போம், ஆனா அடியில வந்து இந்த காரணம் இருக்கும்.
சொல்லிடுவாங்க. நிறைய குழந்தைங்களை வந்து ஹாஸ்டல்ல படிக்க வைக்க கூட அனுப்ப மாட்டாங்க. நல்ல ஸ்கூலு காலேஜ்ல இடம் கிடைச்சிருக்கும், ஆனா என்னை விட்டு தூரத்துல எல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு பக்கத்துல இருக்க ஏதாவது ஸ்கூலோ காலேஜ்லயும் அவங்கள அங்கேயே அவங்களோட வரையறை பண்ணி அதை நிறுத்திடுவாங்க அவங்களோட வளர்ச்சியை கூட.
போட்டுடுறோம். ஸோ அப்ப இந்த நோக்கத்தை வந்து நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னாக்கா, நான் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் வந்து ஓர் ஆத்மா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அமைதியான ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அமைதியான ஆத்மாவாகிய நான் ஒரு தாய் அப்படிங்கிற ரோல் வந்து நான் நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தாயினுடைய பாகத்துல ஆத்மாவினுடைய அந்த குணங்கள் வருவதற்கு வந்து சுலபமாக இருக்கும். இப்ப நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து ஒட்டுமொத்தமாக அறிந்து கொள்ளாமல், இல்ல அறிந்திருந்தும் அதை பயன்படுத்தாமல் வெறுமனே அந்த ரோலை மட்டும் நாம செய்யற பொழுதுதான் நாம் அந்த ரோலோட நம்ம ரொம்ப சம்பந்தப்படுத்தி கொண்டு சுயத்தையே நாம மறந்துடுறோம், சுயத்தையே இழந்துடுறோம். அதனால சுயத்தினுடைய குணங்கள் அந்த ரோலுக்குள்ள போக வாய்ப்பே இல்லை. அதனால தான் ஒரு தாயினால ஒரு அன்பாக, ஆதரவாக, நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையில அந்த குழந்தைய வந்து ஆரோக்கியமா, மனதளவுல ஆரோக்கியமா வளர்க்க முடியாம இருக்கு. ஏன்னா நான் யார் அப்படிங்கிறதையே வந்து நான் எனக்கு தெரியல, நான் பயன்படுத்தவும் இல்லை.
அந்த குழந்தையோட ஆரோக்கியம் எந்த விதத்துல பாதிக்கப்படும்? ஆரோக்கியமாக இருக்காதுன்றீங்க இல்லையா?
மன ஆரோக்கியம், மென்டல் ஹெல்த். அந்த குழந்தைய வந்து நாம நம்மளுடைய அந்த சப்போர்ட்லயே வச்சிருந்து நம்ம இல்லாம அந்த குழந்தைக்கு வந்து இருக்க முடியுமா, அந்த அளவுக்கு வந்து நாம அப்படி வளர்க்குறோம்.
தனியா அதோட ஒரு முடிவு கூட எடுக்க முடியாத அளவு அந்த
ஆனா நான் யார் அப்படின்னு அந்த தாய் ஒரு தெளிவோட இருந்து நான் அமைதியான ஆத்மா அப்படின்னு அந்த ரோலை பிளே பண்ணும் பொழுது அமைதி, அன்புங்கிற அந்த குணம் அந்த ரோல் வழியா அந்த குழந்தைக்கு கிடைக்கும்.
அப்ப அந்த குழந்தை வந்து மனதளவுல ஆரோக்கியமா வாழறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த பர்பஸ் ஆஃப் லைஃப், வாழ்க்கை நாம ஏன் வாழணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, நான் ஓர் அமைதியான ஆத்மா, இதுதான் நான். நான் எதற்காக இங்க இருக்கிறேன்னா, நான் என்னுடைய தனித்துவத்தை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்காக. ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஒவ்வொரு குணநலன்கள் இருக்கு, ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இதை நாம வெளிப்படுத்துவதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம். இப்ப டேலண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஒருத்தர் நல்லா பாடுறவங்க, ஒருத்தவங்க நல்ல மியூசிக் வாசிக்கிறவங்க, ஒருத்தர் நல்ல ஸ்போர்ட்ஸ், இப்படி இருக்கும்போது இந்த டேலண்ட்ஸ், இந்த மாதிரி நமக்கு இருக்கிற அந்த யுனிக்னஸ், தனித்துவத்தை வெளிப்படுத்துவது தான் வாழ்க்கையினுடைய நோக்கம். அதனால தான் நம்ம எல்லாருக்கும் நம்மளை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது, நம்ம நினைக்கிறத சொல்லணும், இதுக்கெல்லாம் நமக்கு ஏன் ஆர்வம் இருக்குன்னா அது ஆத்மாவினுடைய குணம், நம்முடைய யுனிக்னஸ், ஆமா, தனித்துவத்தை
ஒரு விசேஷத்தன்மை, ஒவ்வொரு ஆத்மாவோட ஒரு விசேஷத்தன்மை அதை வெளிப்படுத்தினாதான் அதோட
அதை வெளிப்படுத்துவது தான் வாழ்க்கையினுடைய நோக்கம்.
நோக்கமாக இருக்கிறது.
இப்ப யாரு பார்த்தாலுமே அவங்கவுங்களுக்கு எந்த விஷயத்துல அவங்கவுங்க ஸ்பெஷலா இருக்கிறோமோ அதுல தான் நம்ம சிறந்து செய்யறோம்.
ஆமா.
நிறைய விஷயங்களை நம்ம செய்தாலும் நம்முடைய ஸ்பெஷாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அது எப்படி தெரியும்னா நம்ம வெளிப்படுத்துனதால தானே தெரியும். இப்போ வாழ்க்கையினுடைய நோக்கம்னு சொன்னா நம்முடைய அந்த தனித்துவத்தை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு, அதைத்தான் இந்த ரோல் வழியா செய்யறோம். ஆனா நம்மை அறியாத காரணத்தினால நாம இந்த ரோல்லையே போயிடுறதுனால சுயத்தினுடைய அந்த நல்ல குணங்களை வந்து நம்ம வெளிப்படுத்த முடியல. ஸோ இந்த மூன்று விஷயங்களையும் நாம தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையினுடைய நோக்கத்தை வந்து நாம தெரிந்து கொள்ள முடியும். அப்படி பார்க்கும் பொழுது நாம் யார் இல்லைங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது. அப்போ நாம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உடலும் உயிரும் சேர்ந்துதான் மனிதர்களா இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த உயிர் ஆத்மா அப்படின்னா என்னன்னா, நாம அதை பத்தி ஜாஸ்தி தெரிஞ்சுக்கல, நாம அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும் பயன்படுத்திட்டு போயிடுறோம். ஆனா அதை நல்லா நாம தெரிஞ்சுக்கணும்னா நம்மை பத்தி நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா.
ஸோ ஆத்மா அப்படின்னா ஒளியும் சக்தியும் சேர்ந்துதான் ஆத்மா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒளி அப்படின்னா என்ன? இப்ப ஆத்மா வந்து நம்ம பார்க்க முடியாது, அது ஒரு பார்க்கக்கூடிய பொருள் கிடையாது. அதனால நம்மளால பார்க்க முடியல, அதனால தான் நம்ம யாருன்னே நமக்கு தெரிஞ்சுக்க முடியல. அதனால பார்க்கக்கூடிய ஸ்தூல உடல் நினைச்சிட்டு இருக்கோம் நாம.
இந்த உடலை வந்து நான் நினைச்சிட்டு இருக்கோம்.
அப்போ இந்த பார்க்க முடியாதது, அந்த ஒளி ஏன் பார்க்க முடியாததுன்னா அது பஞ்ச தத்துவங்களால் ஆன ஒளி கிடையாது. ஆனால் நம்ம கண்ணு வந்து பஞ்ச தத்துவங்கள்னால ஆயிருக்கு, அதனால
அதுக்கு வந்து அதை பார்க்கும் சக்தி இந்த கண்களுக்கு கிடையாது.
கிடையாது.
ஆனா பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா அது ஒரு லைட் அப்படின்ட்டு தான் இருக்கு. அந்த லைட் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, எந்த அளவுக்கு நமக்கு சுத்தம் இருக்கோ, ஆத்மாவாகிய நமக்கு நம்ம மனசுல எந்த அளவுக்கு சுத்தமான எண்ணங்கள் இருக்கோ, கிளென்லினஸ் தூய்மை இருக்கோ, அந்த அளவுக்கு ஆத்மால பிரகாசம் இருக்கு, லைட் இருக்கு. அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னாக்கா தெளிவு இருக்கும். லைட் இருக்குன்னா தெளிவா பார்க்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு தெளிவு இருக்கும். நம்மளுடைய சிந்தனைகள்ல நாம் முடிவெடுக்கிறதுல அந்த தெளிவை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி ஒளி வந்து இதைத்தான் குறிக்குது. சக்தி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலத்துல வந்து பவர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, எனர்ஜி அப்படின்னு இருக்கு, அது கூட ஸ்ட்ரென்த் அப்படின்ட்டு இருக்கு. ஸ்ட்ரென்த்னு சொன்னா நம்ம பலம்னு சொல்லலாம், அதாவது விடாமுயற்சி, எனர்ஜி வந்து நம்ம ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம், சக்தி வந்து பவர் அப்படின்னு சொல்லலாம்.
ஆற்றல்னு கூட சொல்லலாம்.
ஸோ இப்போ அந்த ஆத்மால ஆற்றல் இருக்கு, எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு நாம வந்து வெயில்ல நல்லா போயிட்டு வரோம், அப்போ நமக்கு ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறோம். அப்ப நமக்கு ஒரு ஃபீலிங், அந்த எனர்ஜைஸ்டு ஃபீலிங் இல்லைங்களா? திடீர்னு உடனே ஒரு எனர்ஜைஸ்டு, அந்த எனர்ஜி ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி ஆத்மால ஒரு எனர்ஜி இருக்கு. நம்மளுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் தான் இந்த எனர்ஜி. இப்போ இந்த எனர்ஜி எப்படி நம்ம தெரிந்து கொள்ளலாம் இருக்கு அப்படின்னாக்கா, இப்ப நம்ம ஒரு விளக்கு இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம கிட்ட போனாலே அதனுடைய அந்த வெப்பம் நமக்கு ஃபீல் ஆகுது இல்லைங்களா? அந்த மாதிரி ஆத்மாவாகிய நாம ஒரு லைட்டு, நம்மளை சுத்தி எனர்ஜி ஃபீல்டு இருக்கு. ஸோ நம்ம என்ன மாதிரி எண்ணங்கள் உணர்வுகள் நம்ம கிட்ட உண்டாகுதோ அது வந்து நம்மை சுத்தி இருக்கு. அது எப்படி நாம பிராக்டிக்கலா புரிஞ்சுக்கலாம்னா, இப்ப நம்ம ஒரு ஊதுவத்தி ஏத்தி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏத்துன உடனே அந்த சென்ட் வந்து அதை நம்மளை சுத்தி அந்த இடத்துல பரவிடுது. அங்க வர யாருமே வந்து நான் நுகரலை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆட்டோமேட்டிக்கா அது நம்மளுக்குள்ள கன்சியூம் பண்ணிடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஆத்மாவாகிய நாம் என்ன எண்ணங்களை வச்சிருக்கிறோம், என்ன மாதிரி உணர்வுகளை உணர்றோம், இது தன்னால வெளியில வந்து வைப்ரேஷன்ஸா போய்கிட்டே இருக்கு. எப்படி அந்த அகர்பத்திலிருந்து அந்த புகை போயிட்டே இருக்கு, நறுமணம் சேர்ந்து போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி நாம் ஃபீல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு உணர்வும் எண்ணமும் வெளியில போய்கிட்டே இருக்கு. இந்த எனர்ஜி ஃபீல்டுல தான் நாம இருக்கிறோம். இப்போ ஒரு மேக்னெட் இருக்கு, அதை சுத்தி மேக்னெட்டிக் ஃபீல்டு அந்த மாதிரி ஆத்மா நான் என்னுடைய எண்ணம் உணர்வு என்ன சுத்தி இருக்கு.
ஃபீல்டு இருக்கு.
இப்போ வந்து நம்ம கிட்ட நல்ல ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய எனர்ஜி வந்து பாசிட்டிவா இருக்கு, பவர்ஃபுல்லா இருக்கு. பாசிட்டிவா இருக்கிறதுனால அப்போ அதனால என்ன லாபம் அப்படின்னு சொன்னாக்கா, இதுதான் என்னுடைய பாதுகாப்பு. இப்ப என்னுடைய எனர்ஜி லெவல் இந்த மாதிரி பாசிட்டிவா இருக்குன்னு சொன்னா வெளியில இருந்து வர எந்த ஒரு விஷயமும் வந்து இம்மீடியட்டா என்ன அஃபெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இது எனக்கு பாதுகாப்பு, ஷீல்டு, இது ப்ரொடெக்ஷன்.
ஒரு ஃபீல்டா என்னை சுத்தி. ம்.
நம்ம அவங்க கிட்ட பழகி இருக்க மாட்டோம், அவங்கள நமக்கு ரொம்ப கூட தெரிஞ்சிருக்காது, ஆனாலும் கூட ஒரு அட்ராக்டிவ் நமக்கு.
ம். ம்.
ஏன்னா அந்த எனர்ஜி வந்து
ஒரு ஈர்ப்பு இருக்கு, ஈர்ப்பு, அந்த சக்தி, அந்த ஒரு வட்டாரம் மாதிரி அவங்கள சுத்தி இருக்கிற அந்த வந்து அத நம்ம ஈர்க்குது அவங்கள.
நமக்கு, ஆமா, நம்மளையும் அறியாம அது ஒரு நல்ல உணர்வை நம்ம கிட்ட ஏற்படுத்துது.
ம். ம். ம்.
சிலப்போ வந்து நாம நல்ல விஷயங்களை தான் பேசணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ டவுட் இருக்கலாம், ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம், இல்ல ஒரு பயம் இருக்கலாம்.
ம்.
அப்போ உள்ளுக்குள்ள என்னுடைய எண்ணங்கள் சரியா இல்லை, ஆனா நான் அப்படியே பிராக்டிக்கல்ல நடந்துக்க முடியாது இல்லையா? அதனால வெளிப்படையில பேசி ஒரு மாதிரி சமாளிச்சிடுறோம், ஆனா உள்ளுக்குள்ள ஃபீலிங் நல்லா இல்லை,
ம். வேர்ட்ஸ், அந்த வார்த்தைகள் வெளியில இருந்தாலும் பாசிட்டிவா இருக்க மாதிரி, ஆக்கப்பூர்வமா இருக்க மாதிரி இருந்தாலும் உள்ள எண்ணங்கள் வந்து எதிர்மறையா இருக்கும் போது அந்த வட்டம் நம்மளை சுத்தி இருக்கிற அந்த எனர்ஜி ஃபீல்டு வந்து எதிர்மறையா இருக்குன்றீங்க, குழப்பம்.
எதிர்மறையா இருக்கு, மாறி போயிடுது, குழப்பமா இருக்கு. ஏன்னு சொன்னா இப்ப பாருங்களேன், நம்ம ஒரு 4 வார்த்தை பேசணும் அப்படின்னா வெளியில வர்றது 4 வார்த்தை தான், ஆனா உள்ள சிந்தனை ஜாஸ்தி இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அப்போ 4 வார்த்தையை வந்து நல்ல வார்த்தைய 40 நெகட்டிவ் வார்த்தையில கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதி நெகட்டிவ் 36 இருக்கு இல்லைங்களா?
ஆமா. ம்.
அப்போ அந்த என்ன உணர்வை நாம கொடுக்கிறோம்.
கொடுக்கு.
ஸோ இதை வந்து புரிந்து கொள்ளாத காரணத்தினால நாம என்ன பண்றோம், உதட்டளவுல அந்த எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் வந்து நம்ம பாத்துக்கிறோம், மேனேஜ் பண்ணிக்கிறோம்.
ம். நான் வந்து எதிர்பார்க்காத சமயத்துல விருந்தினர் வந்துட்டாங்கன்னா, வாங்க வாங்க ரொம்ப நாளாச்சு பார்த்து நான் சொன்னாலும் உள்ளுக்குள்ள ஐயோ இப்பவே வந்திருக்காங்களே, என்ன வீடெல்லாம் சுத்தம் பண்ணலையே, ஐயோ எனக்கு அங்க போகணுமே, அப்பாயின்மெண்ட் இருக்கேன்னு ஒரு 10 எண்ணங்கள் உள்ள வெளியில வாங்கன்னு சொல்லி நான் தண்ணி கொடுத்தா கூட அது வந்து
ம் ம் அவங்க கிளம்பிடுவாங்க உடனே,
அந்த அது அது அவங்க வரைக்கும் போய் சேர்ந்துரும் அந்த எண்ணங்கள் அப்படின்றீங்க.
சேர்ந்துடுது. ஆமா, நிச்சயமாக நம்ம பாக்குறோம் இல்லையா, நமக்கு இருக்கிற அந்த சங்கோஜத்தை அவங்க ஃபீல் பண்ணிக்கிறாங்க.
அவ்வளவு பவர்ஃபுல் நம்மளோட. ம்.
பண்ணிட்டு இப்ப வந்து நம்ம சொல்லாம வந்துட்டோம் அப்படின்னு அவங்களும் கூட நினைக்கிறாங்க, அப்ப கிளம்பிடுறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ இந்த அளவுக்கு நாம சென்சிட்டிவ் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து நல்லா நம்மளை கவனித்து கொள்ளலாம். ஏன்னா உறவு முறைகள்ல நமக்கு வந்து பிரச்சனைகள் வருவது இந்த எனர்ஜி அப்படிங்கிறது புரியாம இருக்கிற ஒரு காரணம். அதன் கூடவே நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த சோல் கான்ஷியஸ் அந்த பிராக்டிஸ் பயிற்சியை வந்து நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா எப்போதும் நம்முடைய எனர்ஜியை வந்து நாம சரியா வச்சிருக்க முடியும்.
இப்போ சிஸ்டர், நான் ஒரு இந்த நம்ம வழக்கமா சமுதாயத்துல ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கண்ணு பட்டுருச்சு, 4 பேர் கையை விட்டு தூக்குனதுல கண்ணு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல என்ன அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அது
கண் திருஷ்டி பட்டுருச்சு.
கண் திருஷ்டி பட்டுருச்சு, அந்த திருஷ்டி அதை வந்து அடுத்தவங்க பார்வைனால வந்து அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு அப்படின்றாங்க.
ம் ம் ம்
இதுக்கும் வைப்ரேஷன்ஸ்க்கும் கனெக்ட் பண்ணி எதுவும் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும் நிச்சயமாக.
ம்.
அது எப்படின்னாக்கா, இப்போ அவங்க வந்து என்ன மாதிரி ஒரு உணர்வோட, நல்ல உணர்வோட தான் வந்திருக்கலாம், பார்த்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா நான் எப்படி பாக்குறேன், நம்ம இப்போ இந்த பெர்செப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, எப்படி பெர்சீவ் பண்றோம், அதாவது ஒரு சூழ்நிலையை
ம். ம். ம்.
கொள்ளுது.
நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது.
ம்.
இப்போ வந்து நம்ம ஒரு நெகட்டிவான ஒரு சூழ்நிலையில நாம வளர்ந்துருக்கிறோம், அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்குன்னா நம்ம எதையுமே அந்த மாதிரி ஒரு சந்தேகத்தோட தான் பார்ப்போம்.
ம்.
ஆனா வந்து யாரும் குழந்தைய தூக்கினவங்க அன்போட கூட செய்திருக்கலாம் இல்லைங்களா?
ம்.
ஆனா நம்ம நெகட்டிவா எல்லாத்தையும் பெர்சீவ் பண்றதால நம்மளுடைய திங்கிங்கும் எதிர்மறையா இருக்கு, நம்மளுடைய உணர்வுகளும் எதிர்மறையா இருக்கு, நாம செய்யற அந்த காரியம் திருஷ்டி கழிக்கிறதும் எதிர்மறையா இருக்கு.
அப்ப அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது வந்து இந்த வைப்ரேஷன்ஸ்னால இல்லைன்றீங்க.
ஆனா எந்த மாதிரி காரணங்களும் இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம். ம்.
ஆனா நான் வந்து அதை இப்படி பாக்குறேன், அதனால நான் அப்படி இப்போ
ஏன்னா குழந்தை வந்து அப்படி யோசிச்சிருக்காது இல்லையா? உடல்நிலை சரியா இல்லாம போனது வந்து குழந்தைக்கு, நம்ம பாக்குறது வந்து குழந்தை அதனால ஆயிருக்கலாம் அப்படின்னு.
குழந்தை ஆயிருக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு நம்பிக்கைகள் தான்.
ம்.
ஏன்னா இப்ப நம்ம நாட்டுலதான் இந்த பழக்கங்கள்லாம் இருக்கு. இப்ப வெளிநாட்டுல பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் கிடையாது.
ம். ம். ம்.
அங்க கண் திருஷ்டி அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
ம். ம்.
ஸோ எல்லாமே நாம எப்படி பார்க்குறோம், எப்படி புரிந்து கொள்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த எனர்ஜி, ஆத்மா நான் ஒரு சக்தி அப்படின்னு பார்க்கும்பொழுது நாம வந்து 4 டைமென்ஷன்ஸ்ல வந்து ஒரே நேரத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
4 டைமென்ஷன்னா 4 மட்டத்துல அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆங்கிலத்துல எப்படி சொல்றோம் அப்படின்னாக்கா emotional, mental, physical and spiritual, 4 dimension.
ம். ம். ம்.
Emotional அப்படின்னு சொன்னா உணர்வு பூர்வமாகவும் நாம இருக்கிறோம். ஸ்தூலம் அப்படின்னு சொன்னாக்கா பிசிக்கல் அப்படின்னா ஒரு ஸ்தூல உடல்ல இருந்து தான் நாம செயல்பட்டுட்டு இருக்கோம்.
ம். ம். 5 தத்துவங்களான இந்த உடலை வச்சு அதோட நிலைகள்.
அந்த லெவல்லையும் நாம இருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீக அளவுலையும் we exist, நாம இருக்கிறோம்.
ம். Mental, physical, mental, social and spiritual.
Spiritual, spiritual. அப்போ இந்த மென்டல் எனர்ஜி அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு எப்போதும் எண்ணங்கள் இருக்கு. ஸோ அந்த அளவுலையும் மனதளவுலையும் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஸ்தூல அளவுலையும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
மனநிலை.
உணர்வுகள், இமோஷனல் லெவல் அண்ட் ஸ்பிரிச்சுவல், இந்த 4 மட்டத்திலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம். ஆன்மீக நிலையில இருக்கும். ம்.
அப்போ நம்மளுடைய சக்தி, அதாவது எனர்ஜி லெவல் அப்படின்னு சொன்னா எண்ணங்கள் அளவுல என்னுடைய
ஒவ்வொரு நேரத்துலயும்னா சைமல்டேனியஸ்ல ஒரே சமயத்துல நாலுமே.
சைமல்டேனியஸா நாலுமே இருக்கு.
ஓ, அப்படி சொல்றீங்க.
ஏன்னா இப்ப பாருங்க, ஸ்தூலமா நம்ம இந்த உடல்ல இருக்கிறோம், அப்போ எண்ணங்கள் இருக்கு, உணர்வுகள் இருக்கு, ஆத்மா நான் இந்த உடல்ல.
ம். மனதுல எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கு, அதை வெளிப்படுத்த உணர்வுபூர்வமா வெளிப்படுத்துறேன் நான் ஆன்மா.
ஸோ 4 லெவல்லையும் நாம இருக்கிறோம்.
ம்.
ஸோ இந்த 4 லெவல்லையும் நம்முடைய எனர்ஜி எப்படி இருக்கு? ஸ்தூலமா உடல்ல இருக்கிறோம், ஆனா மனம் சரியில்லை, மனதுல எண்ணங்கள் சரியில்லை, ஒரு டிப்ரெஷன் இருக்கு, டிப்ரெஷன்னா தமிழ்ல வந்து நம்ம
ம். மன அழுத்தத்துல ஒடுங்கி போயிடுறது, ம்
இருக்கிறோம், ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறோம், உடல் அளவுல இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், ஆனா மனம் வந்து சரியில்லை, எனர்ஜி லெவல் கம்மியா இருக்கு.
ம் ம்
அப்போ அந்த நேரத்துல பார்த்தோம்னா இமோஷன்ஸும் வந்து நமக்கு கொஞ்சம் லோவா தான் இருக்கும் இல்லைங்களா?
ம்
அவ்வளோ ஸ்டேபிளா இருக்க மாட்டோம். ஏன்னா மனசு எண்ணங்கள் சரியில்லை, இதை பாதிக்குது. ஸோ இப்படி இந்த 4 லெவல்லையும் நம்மளோட எனர்ஜி வந்து வேற வேறையா இருக்கும் பொழுது நம்மால சீரான நிலையில செயல்பட முடியாது.
ம் இருக்க முடியாது.
அப்ப ஆத்மா நான் அப்படின்னு அந்த ஸ்பிரிச்சுவல் லெவல்ல நாம எந்த அளவுக்கு ஸ்திரமா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மென்டல் எனர்ஜி நல்லா இருக்கும். ஏன்னா ஆத்மா நான் நினைக்கிறப்போ அமைதி, அன்பு, சந்தோஷம், தூய்மை, சக்திகள், இந்த நல்ல விஷயங்களை தவிர வேற விஷயங்களை சிந்திக்க முடியாது.
ஆன்மீகம் என்ற அந்த லெவல்ல, அந்த நிலையில, அந்த ஸ்டேஜ்ல, அந்த மட்டத்துல இருக்கும்போது, உயர்ந்த நிலையில இருக்கும்போது மற்ற மூன்றும் தானாகவே சரியாயிடும்ன்றீங்க.
தானா will be taken care. இப்போ ப்ராக்டிக்கலா பார்த்தோம்னா நான் ஆத்மான்னு இருக்கிறப்போ எண்ணங்கள் இந்த குணங்களின் அடிப்படையில தான் இருக்கு.
ம்
ஸோ மென்டல் எனர்ஜி நல்லா இருக்கு. அப்போ என்னுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும்னா, நான் அமைதியான ஆத்மான்னு நினைச்சேன்னா என்னுடைய உணர்வுகள் அமைதியா இருக்கு, டேக்கன் கேர். அப்போ என்னுடைய பாடி எப்படி இருக்கும்னா அமைதியா இருக்கும்.
ம்
நாம பேசுற போது நம்மளோட எனர்ஜி அமைதியா இருக்கும், நம்ம நடக்கிறதும் அமைதியா தான் இருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ள ஃபீலிங்ஸ் வந்து அமைதியா இருக்கும். ஸோ இந்த 4 லெவல்லையும் நம்ம ஆல் the time operate பண்ணிட்டு இருக்கோம் நம்மளையும் அறியாம. ஆனா நம்ம இந்த 4த்துலயும் கவனம் வைக்காத போது நமக்குள்ளேயே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், மென்டலி நம்ம அவ்வளோ நல்லா இல்லை, அப்போ அந்த பிசிக்கல் பாதிப்படையுது.
ம் நாலு மட்டமும் ஒரு நிலைப்பட்டு இருக்கும்போது உயர்வான வாழ்க்கையா இருக்குது.
உயர்வான வாழ்க்கை, அந்த வாழ்க்கை டோட்டல் கண்ட்ரோல்ல இருக்கும்.
ம் ம்
நாம கண்ட்ரோல் பண்றதுல ஆட்டோமேட்டிக்கா அது வந்து is taken care.
ம்
ஸோ இதை நாம தெரிஞ்சு, இப்போ ஹூ ஆம் ஐ அப்படின்னு தெரிஞ்சிருந்தா, நான் யாருன்னு தெரிஞ்சிருந்தா பர்பஸ் ஆஃப் லைஃப் தெளிவா தெரியும் அப்படின்னு சொன்னா, இந்த 4 மட்டத்திலையும் நாம் யார் அப்படின்னு உணர்ந்து நாம வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ரொம்ப அர்த்தம் மிக்க ஒரு வாழ்க்கையாக அமைகிறதை நம்ம பிராக்டிக்கல்ல பார்க்க முடியுது.
ம் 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 ம். அதிகம் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் படிப்பறிவு தேவைன்ற அவசியம் இல்லை, அப்படிதானே சொல்றேன். அப்போ நான் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி, எனக்குள்ள இயல்புகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சு நான் வந்து என்னோட உயர்ந்தமான உயரமான ஒரு உன்னதமான ஒரு போக்குல நான் போய்கிட்டே இருந்தேன் அப்படின்னா எனக்கு உடல் நலமும் நல்லா இருக்கும், மனநலமும் நல்லா இருக்கும், உணர்வுகளை நான் ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருப்பேன்.
அதுக்காக ஏதாவது ப்ராக்டிஸ் இல்லை அதுக்காக ஏதாவது பயிற்சிகள் அப்படின்னு ஏதாவது இருக்கு?
இப்போ படிச்சிருக்கணும் அந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இப்போ உலகாய படிப்பு வந்து நாம் ஒரு வாழ்க்கையை நடத்துறதுக்காக நம்ம சம்பாத்தியம் பண்ணணும், வாழ்க்கை நடக்கணும், அதற்காக ஒரு படிப்பு. இது வந்து ஆன்மீக படிப்பு. இப்போ இந்த ஆன்மீக படிப்பை, இந்த விஷயங்களை நாம் தெரிஞ்சு கொண்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, நம்மளுடைய உலகாய படிப்புல நாம என்ன கத்துட்டு இருக்கோமோ அதை வந்து ஆக சிறந்த நிலையில நாம செய்ய முடியும். ஏன்னா படிப்பு இருக்கு, ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு கூட நம்ம பார்த்தோம்னா பொருள் இருக்கு, உறவுகள் இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு, ஆனா மனசுல சந்தோஷம் இருக்கா அப்படின்னு கேட்டா இத்தனையும் இருக்கு, ஆனா இதையெல்லாம் எப்படி நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல.
ம் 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 ம்.
அப்போ இந்த ஆன்மீக ஞானம் நமக்கு கிடைக்கும் பொழுது உண்மையான சந்தோஷம் அப்படின்னு சொன்னாக்கா அது நம்முடைய குணம். எப்படி அமைதி நம்முடைய குணமோ சந்தோஷம் நம்முடைய குணம் அப்படிங்கிறது. இப்போ இந்த ராஜயோக பயிற்சியை வந்து நாம கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல சந்தோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய உண்மையான குணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய சந்தோஷம் மற்ற விஷயங்களை பொறுத்து தான் இருக்கு. ஆனா எந்த காரணமும் இல்லாம சுயம் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா அதுதான் நிரந்தரமான சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சிஸ்டர். ரொம்ப அழகா வாழ்க்கையின் நோக்கம் என்ன, முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான், என்னோட 4 நிலைகளை நான் சரியா வச்சுக்கிட்டாதான் என்னை சுற்றி ஒரு நல்ல ஒரு எனர்ஜி ஃபீல்டை நான் உருவாக்க முடியும். எனக்குள்ளேருந்து வர அந்த அதிர்வலைகள் தான் என்னையும் சுற்றி இருக்க அத்தனை பேரையும் சுகமா வாழ வைக்கும்னு சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நிச்சயமா.
மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சிகளை சந்திக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.